நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினுடைய நிறைவான மகிழ்ச்சியில் நாம் திளைத்து கொண்டிருக்கும் இந்த ஆசீர்வாதமான வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவருடைய பெயராலே வாழ்த்துகிறோம். கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினுடைய மகிழ்ச்சியின் ஆசீரோடு அவரில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் குழந்தை பாலனாக நம் மத்தியில் பிறந்திருக்கிற ஆண்டவர் ஆசீர்வதித்து மகிழ்கிறார். ஆண்டவர் உங்களில் பேருவகை கொள்கிறார் என்கிற இறைவாக்கினர் எசையா நூலின் வார்த்தைகளின்படி அவர் உங்களில் மகிழ்ந்திருக்கிற ஆண்டவர் உங்களை இப்பொழுது நிறைவாக்கி ஆசிர்வதிக்கிறார். இந்த கிருபைக்காக நன்றி செலுத்தி பிறந்திருக்கிற பாலன் இயேசுவை நாம் துதித்து பாடி ஆராதிப்போம்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
கடவுள் நமக்காக விண்ணுலகை துறந்துவிட்டு கடவுள் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் மனித நிலையை ஏற்ற அற்புதமான நிலையை நாம் நினைத்து மகிழ்ந்து பேருவகையோடு துதித்து கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் இந்த கடவுளுடைய பேரன்பை நாம் இந்த வேளையில் நினைத்து அவரை போற்றி பாடுவோம்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. வெற்றியை அளித்துள்ளன.
உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்கச் செய்வேன், உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன் என்கிற ஆண்டவருடைய வார்த்தை அவருடைய இரக்கத்தினால் நிறைவடைந்து கொண்டிருக்கிறது. அவரை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தலைமுறையை தேவன் ஆசிர்வதிக்கிறார். அவருடைய வழிமரபு என்றென்றும் நிலைக்கச் செய்திருக்கிறார். ஏனென்றால் தாவீதின் வழிமரபில் நமக்காக தோன்றியவர் இவரே. அவரை துதித்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். அவர் நினைவு கூர்ந்தார்.
விழாவின் பேரொளியை அறிந்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உம் முகத்தின் ஒளியில் அவர்கள் நடப்பார்கள் என்ற வார்த்தையின்படியாக இன்று இந்த விழாவின் பேரொளியை கண்டு மகிழ எங்களுக்கு வாய்ப்பளித்த உம்முடைய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமது திருமுக ஒளியில் இவர்கள் நடந்து என்னாலும் நீர் கொடுக்க விரும்பிய அந்த நிலை வாழ்வின் பரிசை பெற்றுக்கொள்ள இவர்களுக்கு ஆற்றல் அளித்தருளும். இயேசுவின் கரத்தில் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீது பேரன்பு கொண்டிருக்கிற உம்முடைய இரக்கம் நிறைந்த அந்த செயல்களை எல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கிற ஒரு ஆசீர்வாதமான வேளையில் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் தாமே எங்களுக்காக மகனாக பிறந்தீர். மானுட இனத்தினுடைய அடையாளமாக நீர் பிறந்து எங்களுக்கு உம்மை குறித்த சான்றளித்திருக்கிறீர். உம்முடைய அன்புக்கு எல்லையில்லை என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த அன்பை நாங்களும் இன்று உணர்ந்து மகிழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். நீரே எங்கள் ஆண்டவர் என்று என்னாலும் அறிக்கை செய்ய ஆற்றலும் பெலனும் தந்து வழி நடத்தும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே.
உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.